அழகான ஒரு பாதை, சுத்தி இயற்கை, இயற்கைக்கு நடுவுல சின்ன ஒரு பயணம். தண்ணி சும்மா ஜில்லு நிக்குது. ஃபைனலா அழகான ஒரு பயணத்தை பண்ணி நாங்க தேடி வந்த அந்த லொகேஷன் அடைஞ்சிட்டோம். Hi hello guys, welcome back to our channel Sana Views. இன்னைக்கு நாங்க உக்குவளையில் அமைய பெற்றிருக்கிற mahaweli ஆத்துல சூப்பர்பான ஒரு வியூவை பார்க்க போக போறோம். போகக்கூடிய வழிதான் இது. இப்ப நான் நிக்கிற இந்த இடம் கெந்தி மாத்தளை மெயின் ரோட்ல வரக்காமுறைக்கு கிட்ட நிக்கிறேன். ஸோ இங்கே இருந்து இது கலால்பிட்டி சந்தி, இங்கே இருந்து ஷார்ட் கட் ஒன்று நிற்குது. இதுல போகணும்னு சொன்னா உக்குவளையை போய் ஈஸியாக அடைஞ்சு கொள்ளலாம். அங்கிருந்து கொஞ்சம் தூரம் உள்ளுக்கு போகணும். ஸோ நீங்களும் கூட பார்த்து கொண்டு வாங்க. சூப்பர்பான ஒரு ஆத்துல mahaweli ஆத்துல வியூவை பார்க்க போக போறோம். ஓகே, வா போலாம். இப்ப நான் நிக்கிற இந்த இடம் ukuwela டவுன். நாங்க வந்த ரோட் தான் அது. மாத்தளை கண்டி மெயின் ரோட்ல கலால்பிட்டி ஜங்ஷனால வந்தோடனே அம்மூட்ட ஃபர்ஸ்ட் டவுன் தான் இது. இதுல கீழே போனா மாத்தளை அடைஞ்சு கொள்ளலாம். அப்படியே மேல போனோம்னு சொன்னா வத்தேகம அடைஞ்சு கொள்ளலாம். அப்படியே எங்க லெஃப்ட் சைடுக்கு உள்ளுக்கு ஒரு ரோடு ஒன்றைக்கு பார்த்தா விளங்கு, நான் காட்டுறேன். அந்த ரோட் தான் எல்கடோ ரோட், அதாவது செம்புவத்துக்கு போகக்கூடிய ரோட். அந்த ரோட்ல கொஞ்ச தூரம் travel பண்ணினேன்னு சொன்னா நாங்க தேடி வந்த அந்த அழகான லொகேஷனை அடைஞ்சு கொள்ளலாம். ஓகே காய்ஸ், உக்குவளையிலேருந்து எல்கடுவைக்கு போற ரோட் தான் இது. அங்கே பார்த்தா விளங்கும் ஒரு பிரிட்ஜ் ஒன்று நிக்குது. அதை தாண்டி கொஞ்ச தூரம் வரப்போ லெஃப்ட் சைடுக்கு இப்படி போர்டு ஒன்று நிக்குது. இதுல அப்படியே கொஞ்ச தூரம் உள்ளுக்கு போனோம்னு சொன்னா நாங்க தேடி வந்த அந்த லொகேஷன் அடைஞ்சு கொள்ளலாம். ஜங்ஷன்ல இருந்து அப்படியே உள்ளுக்கால வந்து வர இந்த ரோட் தான் இது. இங்கே ரோட் முடியுது. இதுல அப்படியே உள்ளுக்கு சின்ன ரோடு ஒன்று நிக்குது. இந்த ரோட் அப்படியே இந்த பாதை முடியங்காட்டியும் போகணும். போனோம்னு சொன்னா அந்த லொகேஷனை ரீச் பண்ணிடும். அழகான ஒரு பாதை, சுத்தி இயற்கை, இயற்கைக்கு நடுவுல சின்ன ஒரு பயணம். ஓகே காய்ஸ், ஃபைனலா லொகேஷனை ரீச் ஆயிட்டோம். எவ்வளவு தூரம் தான் வரையிலும். ஓகே, இங்கனக்கு தான் வரவும் போகணும். அப்படியே எங்கே வார வெஹிக்கிளை போட்டுட்டு இந்த கீழே விலங்கும் பார்த்தா விலங்கும் ஆறு ஓடுது. அப்படியே கீழே இறங்கினேன்னு சொன்னா அந்த mahaweli ஆத்துல அந்த அழகான ஒரு வியூவை பார்த்து கொள்ளலாம். ஓகே காய்ஸ், போ. அழகா தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. அவ்வளோ கிளியரான தண்ணி. குளிக்கிறதுக்கு சூப்பர்பான ஒரு லொகேஷன். பார்க்கறதே அவ்வளோ அழகா இருக்குது. அழகான ஒரு காட்டுக்கு நடுவுல இப்படியான ஒரு இடம். இந்த சைட்ல அழகா நீரோடக்கூடிய அழகான ஒரு ஓடை. இங்கால சைட்ல நாங்க தேடி வந்த அந்த ஆறு. வா, நடுவுல சின்ன ஒரு வழி பயணிக்கிறதுக்கு. சுத்தி எந்த பக்கம் பார்த்தாலும் காடு.
வாவ், தண்ணி சும்மா ஜில்லு நிக்குது. வாவ். ஃபைனலா அழகான ஒரு பயணத்தொண்ட பண்ணி நாங்க தேடி வந்த அந்த லொகேஷன் அடைஞ்சிட்டோம். பார்த்தா விளங்கும் எவ்வளவு அழகான ஒரு லொகேஷன் சொல்லி ஃபுல்லா தண்ணி சத்தம். உண்மையிலே இந்த இடத்துல நாங்க குளிக்கிற ஐடியால வரல. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னே குளிக்கணும்னு சொல்லி தோணுதோ, பட் மிஸ் பண்ணிட்டோம் சான்ஸை. ஓகே, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவோம் குளிக்கிறதுக்கு. உண்மையிலே பார்க்குற வியூ அவ்வளோ அழகாயிக்குது, அவ்வளோ அற்புதமாயிக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் அப்படியே தண்ணி வடிஞ்சு ஓடுதோ. ஃபுல்லா பறந்து விரிஞ்ச கல்லு, வேற லெவல். வாவ், எவ்வளோ அழகான ஒரு லொகேஷன். ஒரு டேயை சூப்பர்பா ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ரிலாக்ஸ் பண்ணி ஜொலி பண்றதுக்கு வேற லெவல் பிளேஸ். காட்டுக்கு நடுவுல அழகான ஒரு லொகேஷன். இந்த இடத்துல அப்படியே சின்ன டேம் பொண்ணு மாதிரி இருக்குது. செம்ம லொகேஷன். ஓகே காய்ஸ், ஃபைனலா உக்குவளையில் அமைய பெற்றிருக்கிற இந்த ஆத்துல இந்த வியூவை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டோம். வந்துக்கிறோம் செம்ம அழகான ஒரு கிளைமேட், ஈவினிங் டைம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you, bye bye.